தாம் தூம் படத்துல ஜெயம் ரவியோட ஒரு அழகான கிராமத்து பொண்ணு கேரக்டரை ரொம்ப சூப்பரா பண்ணிருப்பாங்க. அவங்களா இது, அவங்களா kangana ranaut, அவங்கள ஏன்பா இப்படி விரட்டி அடிக்கிறாங்க அப்படின்னு கேக்குறீங்களா? இந்த வீடியோவை முழுசா பாருங்க. கங்கா சந்திரமுகியா மாறினா, கங்கா தன்னை சந்திரமுகியாவே நினைச்சுக்கிட்டான்னு சூப்பர் ஸ்டார் சந்திரமுகி படத்துல ஒரு டைலாக் சொல்லியிருப்பார். கங்கனா ரணாவத்தும் சந்திரமுகி 2ல நடிச்சிருப்பாங்க. ஆனா இவங்க எப்ப சந்திரமுகியா மாறினாங்கன்னா, ஏஎல் விஜயோட தலைவி படத்துல நம்ம முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா ரோல் பண்ணிருப்பாங்க. அந்த ரோல் பண்ணதுக்கு அப்புறம் கங்கா தன்னை சந்திரமுகியாவே நினைச்சுக்கிட்டா அப்படின்னு சொல்லக்கூடிய மாதிரி தங்களுடைய கேரக்டரை ஒரு அரசியல்வாதியாவே நினைச்சுக்கிட்டாங்களோ என்னமோ தெரியல. kangana ranaut அப்பப்ப அரசியல் பேசினவங்க முழு நேர அரசியல்வாதியாவே மாறிட்டாங்க. இப்ப நடக்கக்கூடிய லோக்சபா எலெக்ஷன்ல ஹிமாச்சல் பிரதேசத்துல மண்டி அப்படிங்கிற தொகுதியில பாஜகவின் வேட்பாளரா தாமரை சின்னத்துல போட்டிடுறாங்க. அவங்க தொடர்ந்து பல இடங்கள்ல பிரச்சாரம் பண்றாங்க, காங்கிரஸை கடுமையா விமர்சிக்கிறாங்க, பிரதமர் மோடியினுடைய திட்டங்களை பாராட்டி பேசுறாங்க. அரசியல்வாதினா இதெல்லாம் பண்றது சகஜம் தானே, ஒன்னும் தப்பு இல்ல. திடீர்னு ஒரு முறை பேட்டி கொடுக்கும்போது என்ன சொல்லிட்டாங்கன்னா, நான் இந்த எலெக்ஷன்ல ஜெயிச்சேன்னா முழுமையா சினிமால நடிக்கிறதே விட்டுடலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாளே அப்படியெல்லாம் ஒன்னும் சொல்லணும்னு அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி இன்னொரு பேட்டியும் கொடுத்திருக்காங்க. சரி, விஷயம் என்ன அப்படின்னா, மண்டி தொகுதியில இவங்க எலெக்ஷன்ல நிக்கிறாங்க. ஹிமாச்சல் பிரதேஷ்ல இருக்கக்கூடிய மக்களவை தொகுதிகளுக்கு வர ஜூன் 1ஆம் தேதி எலெக்ஷன். அதுக்கு முன்னாடி ரொம்ப தீவிரமா பிரச்சாரத்துல ஈடுபட்டு இருக்காங்க நம்ம kangana ranaut. அப்படி அவங்க பிரச்சாரத்துக்கு போறதுக்காக காசா அப்படிங்கிற ஒரு மாவட்டத்துக்கு போறாங்க. போற வழியில இவங்களை பார்த்ததும் காங்கிரஸ் தொண்டர்கள் என்ன பண்றாங்கன்னா, கையில வச்சிருந்த கருப்பு கொடியெல்லாம் காமிச்சு go back Kangana, go back Kangana அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வீடியோ தான் இப்ப சோசியல் மீடியால அதிகமா ஷேர் பண்ணப்படுது. அது மட்டும் இல்லாம இவங்க போட்டியிடக்கூடிய அந்த தொகுதியில காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளரா யார் இருக்காங்க தெரியுமா? முன்னாள் முதலமைச்சர், அதுவும் 6 முறை முதலமைச்சரா இருந்தவருடைய மகன் விக்ரமாதித்யா சிங் அப்படிங்கிறவர் போட்டியிடுறாரு. கங்கனா ரணாவத்துக்கு கருப்பு கொடி காட்டின விஷயம் சமூக வலைதளங்கள்ல மட்டும் இல்லாம ஹிமாச்சல் பிரதேச மாநில அரசியல்லையும் பேசு பொருளா மாறி இருக்கு. கங்கனா ரணாவத்தோடு சேர்ந்து கார்ல பயணிச்ச ஹிமாச்சல் பிரதேஷ் மாநிலத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் ஜெய்ராம் தாக்கூர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்களுடைய கான்வாய் மேல காங்கிரஸ்காரங்க அட்டாக் பண்ணிருக்காங்க, கல்லையெல்லாம் தூக்கி வீசியிருக்காங்க, எங்க மேல இருக்க வெறுப்புல தான் இப்படி எல்லாம் பண்றாங்க, இதையெல்லாம் தாண்டி கண்டிப்பா எங்களுடைய பாஜக வேட்பாளர் kangana ranaut நிச்சயமா இந்த முறை எலெக்ஷன்ல ஜெயிப்பாங்கன்னு நம்பிக்கையோடு சொல்லியிருக்காரு. ஆனா kangana ranaut இந்த விஷயத்தை பத்தி வாய் திறக்கவே இல்லை. ஒரு பக்கம் காங்கிரஸ்காரர்கள் என்ன சொல்றாங்கன்னா, மக்களுக்கு kangana ranaut மேல இருக்கிற கோபம் தான் இது, அவங்க சமீபத்துல ஒரு சர்ச்சைக்குரிய பேச்சை பேசியிருந்தாங்க, அதுக்காக தான் மக்கள் இந்த மாதிரி அவங்களை எதிர்த்து போராட்டம் நடத்தியிருக்காங்க, தலாய் லாமா குறித்து சர்ச்சைக்குரிய வகையில பேசினது மக்களுக்கு ஒரு கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு காங்கிரஸ் தரப்புல இருந்து சொல்றாங்க. இந்த நிகழ்வு குறித்து உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம பதிவு பண்ணுங்க.